அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்துட்டு இன்றைக்கான எபிசோடில் வந்து லாஸ்ட் சீன் வந்து வந்தது இல்லையா? அந்த ஃபோட்டோ வந்து நான் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தேன். யாரோட ஃபோட்டோவாக இருக்கும், எங்கேருந்து அவர் வந்து வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பார், பெட்டில் படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது காவேரி கட்டிலில் எது இருக்குமா, இல்லை எங்கேயாவது தலை சீவும் போது எங்கேயாவது இருக்குமா, ரூமுக்குள்ளே தான் இருக்கும், பெட்ரூமில் தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி வந்து நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் காவேரி காலி பண்ணி போன வீட்டில் இருக்கும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கலங்க. நான் எதிர்பார்க்கல. அந்த இடத்துல காவேரியோட ஃபோட்டோவை வச்சு பயங்கரமாக வந்து ட்விஸ்ட் பண்ணி விட்டாங்க. அது ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்தது. ஆனால் வந்து நான் நினச்சேன் வீட்டில், விஜயோட வீட்டில் தான் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா அன்னைக்கு வீடு அதாவது பேக்கை தூக்கிட்டு போகிற அன்னைக்கு காவேரி கட்டிலே படுத்து ரொம்ப நேரம் அழுதுட்டு இருந்தாங்க இல்லையா? அந்த இடத்துல எதுவும் மிஸ் பண்ணிட்டு போயிருப்பாங்களோ, அந்த இடத்துல விஜய்க்காக விட்டுட்டு போயிருப்பாங்களோ அப்படின்னு தான் நான் யோசித்தேன். ஆனால் இந்த வீட்டில், அதாவது இவங்க இருந்த வீட்டில் இருக்கும் அப்படின்ட்டு நான் யோசிக்கவே இல்லைங்க. அதுக்கு ஏதாவது ஃப்ளாஷ்பேக் சீனு வரும் பாருங்களேன், காவேரி தான் எடுத்து வச்சுட்டு போயிருப்பாங்களா அப்படிங்கிறது கண்டிப்பாக வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஆனால் இந்த சீனை வந்து இந்த இடத்துல இந்த வீட்டில் வந்து இந்த ஃபோட்டோ, காவேரியோட ஃபோட்டோ இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கல. ஆனால் இந்த ஃபோட்டோ செக்ஷன் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு பக்குன்னு ஒரு ஷாக்கிங் தான். ஆனால் நான் எதிர்பார்த்தது வீட்டுக்குள்ளே தான், கட்டிலில் அவர் தூங்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். கண்டிப்பாக அதான் எதிர்பார்த்தேன். ஆனால் இந்த இடத்துல அவர் வந்து இருக்குது, இந்த வீட்டில் இருக்குது, காவேரி தங்கியிருந்த வீட்டில் இருந்தது. அது நமக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் தான். ஆனால் செம்ம.